கர்நாடக மாநில பட்ஜெட்டில் கிறிஸ்தவர்களுக்கு 200 கோடியும் முஸ்லிம் வக்ஃப் வாரியத்துக்கு 100 கோடியும் ஒதுக்கி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆளும் காங்கிரஸ் அரசு கிறிஸ்தவ இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் மூலம் அரசிற்கு எந்த வருமானமும் இல்லாத நிலையில் அவர்களுக்கு பட்ஜெட்டில் 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்துக்களுக்கு துரோகம் இழைத்து உள்ளது. சிறுபான்மையினரை தாஜா செய்யும் போக்கில் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை ஓட்டு வங்கி அரசியலுக்காக மக்கள் மத்தியில் பிளவு ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதுபோன்று ஒரு சாராருக்கு மட்டும் சிறப்பு சலுகைகள் செய்து ஓட்டு வங்கி அரசியல் நடத்தும் காங்கிரஸ் கட்சியை இந்துக்கள் வருகின்ற தேர்தல் அனைத்திலும் தோற்கடித்து சரியான பாடம் புகட்ட வேண்டும் என Hindu Munnani கேட்டுக் கொண்டுள்ளது. வடலூர் வள்ளலார் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள 8 காணி நிலத்தில் மக்களின் விருப்பத்திற்கு விரோதமாக திராவிட மாடல் திமுக அரசு சுய விளம்பரத்திற்காக வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கட்டுகிறது. வள்ளலார் தனது அருட்பாக்களில் இந்த 80 காணி நிலம் வெட்ட வெளியாக இருக்க வேண்டும் என்றும் 8 கதவுகளும் திறக்கும் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பக்தர்களின் மனநிலைக்கு விரோதமாகவும் தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக ஆய்வு மையம் கட்டுவதை Hindu Munnani வன்மையாக கண்டித்துள்ளது. மேட்டுப்பாளையம் சிக்கதாசம் பாளையத்தில் அமைந்துள்ள வேடவர் காலனியில் பழங்குடியின மக்களுக்கு இலவச நிலப்பட்டா வழங்கப்பட்டது. 164 பழங்குடியின குடும்பத்தாருக்கு வழங்கப்பட்ட பட்டாவில் 60க்கும் மேற்பட்ட முஸ்லிம்களுக்கு இலவச நில பட்டாவை தாரை வார்த்துள்ளது திமுக அரசு. அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் என்பது போல முஸ்லிம்கள் எப்போது பழங்குடியின மக்கள் ஆனார்கள்? விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியின் கையால் வழங்கப்பட்ட இந்த நிகழ்விற்கு பின்னால் மாபெரும் சதி ஒழிந்துள்ளது. எந்த இலவச திட்டம் என்றாலும் அதில் முஸ்லிம்களுக்கு பெருமளவு பங்கு இருக்குமாறு திராவிட மாடல் அரசு பார்த்துக் கொள்கிறது. இலவச நில பட்டா வழங்கப்பட்ட பகுதியைச் சேர்ந்த வட்டாட்சியர் சம்சுதீன், வருவாய்த்துறை ஆய்வாளர் பெயர் செந்தில் என்கின்ற சாதிக். இதில் கிராம நிர்வாக அலுவலர் யாசர் அராபத் என்பவர் இஸ்லாமிய ஜாமியா ஹிந்த் என்ற முஸ்லிம் அமைப்பில் பொறுப்பில் உள்ளவர் என்பது மக்கள் அறிய வேண்டிய விஷயம்.